வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோவில் அப்படின்னு பண்ணிங்கன்னா வட்ராம்பாளையம் அப்படின்ற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வெறும் திருநீர் மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த திருநீர் வந்து நம்ம என்ன நினச்சி வந்தோமோ இல்லை என்ன ஒரு விஷயத்துக்காக இது பண்ணிக்கிறோமோ அதுக்காக வேண்டிக்கிட்டு மட்டும் அந்த திருநீரை வந்து நம்ம இட்டுக்கிட்டு அந்த திருநீரை வந்து இங்கே வச்சிடணும். வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி வருடத்தில் ஒரு நாளைக்கு மட்டும் வந்து இங்கே கொடுக்கக்கூடிய திருநூறை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். மறுநாள் ஆகிட்டா கூட அந்த திருநீரை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. தோல் சம்மந்தப்பட்ட மாதிரி ஏதாவது ஒரு வண்டுக்கடி இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தாலும் அது மேலே அந்த திருநூறு வந்து தடவிக்கிறாங்க, முருகனை வேண்டிக்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி அவங்க செய்கிறதுனால அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து நீங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய மக்களோட பெரும்பான்மையான நம்பிக்கை. அருள்மிகு ஸ்ரீ பழனியாண்டவர் திருக்கோயில் வட்டாரம்பாளையம், இந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்குறோம். இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா திருநீர் மட்டும்தான் கொடுக்குறாங்க. அந்த திருநீரையும் வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அங்கே அங்கே மட்டும் வந்து திருநீர் வந்து இட்டுக்கிட்டு மட்டும்தான் வரணும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில், முருகனோட கோவில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த திருநீர் வந்து வாங்கிட்டு இருக்கிறதுனால நிறையா வந்து உடலில் உள்ள நிறைய சகல விதமான நோய்களும் வந்து தீருது அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, நினச்ச காரியங்கள்லாம் நிறைவேறுது அப்படின்னு வந்து இங்கே உள்ள மக்கள் எல்லாமே நம்புகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான திருக்கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியிலேருந்து எப்படி போனாங்கன்னா செட்டிப்பட்டி, செட்டிப்பட்டியிலேருந்து வட் வட்ராம்பாளையம்.
செட்டிப்பட்டி, வட்ராம்பாளையம்.
இது வந்து பவானி போகிற வழியிலேருந்து ரைட்டில் கட்டாயிக்குது.
ஆ ரைட்டில் செட்டிப்பட்டிலேருந்து ரைட்டில் ஒரு கிலோமீட்டர்.
செட்டிப்பட்டியிலேருந்து ரைட்டில் ஒரு கிலோமீட்டர் போனால் இந்த கோவில், அந்த கோவிலுக்கு போகிற வழி தான் இது.
அப்புறம் தென்னை மரத்தடியில்,
அந்த தென்னை மரத்துக்கு அந்த பக்கமா?
இந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி போ.
ஆமாம், இங்கே இருக்குது. வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அது ரொம்ப வாசல்.
கோயிலுக்கு போகிற வழி சின்ன வழியாக தான் இருக்குது.
ஆ இதான் சின்ன வழிதான், கிராமத்து கோவில்.
கிராமத்தில் உள்ள கோவில்.
இதுதான் தடை தான், வேறு எங்கேயும் தடம் இல்லை.
ஓ அதான் கோவில். ஆ
ஆ இதுதான் கோயில்.
இதுதான் வந்து அந்த கோவில். இங்கே உள்ள கோவில். இந்த கோவிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா திண்ணூறு மட்டும்தான் கொடுப்பாங்க. அந்த திண்ணூறு வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு திருக்கோவில்.
இங்கே இந்த வீட்டுக்கார
அவனும் சவுண்ட் அந்த
போட்டு விட
முருகன்.
இருக்கும் அந்த பயம் நடந்து இந்த பக்கம் வராது. அது புள்ளியே கிடையாது. அவப்பா அந்த நீர் போட்டால் அந்த நிம்மாட்டம்னு நீங்கும். நீங்கள் மனசில் எண்ணி கும்பிட்டுக்கிட்டா சௌரி ஆனாக நீங்கள் என்ன நினச்சி கும்பிட்றீங்களோ அதை கொண்டாந்து சௌரி ஆனதுக்கு அப்புறம் தான் செய்கிறீங்க. உடம்புல வண்டு கடி, தேம்புல், குழந்தைங்களா இருந்து குழந்தைங்க பிறந்தா என்னது செய்யறேன்னு அவங்க வேண்டிக்கிறது. கல்யாணம் ஆகாத பசங்க மனசில் நினச்சிக்கிட்டு வந்து கல்யாணம் ஆனால் கூடிக்கிட்டால் நாங்கள் இங்கே வந்து தாலி கட்டிக்கிறோம்னு சொல்கிறது. அது மாதிரி அவங்க எண்ணத்தை போல் கும்பிட்டுக்கிற கோரிக்கை நிறைவேறினா நல்லாகி போனால் அவங்களா பார்த்து அந்த கோயில் தேடி வந்து நன்மை பண்ணிக்கிறது. ஆனால் உடம்புல இந்த பாம்பு கடி, நீர் கடி
தேங்காய் பழமெல்லாம் உடச்சி விடலாமா?
நீயே உடச்சிக்க.
இது மாதிரிலாம் இருந்தால் நல்லாகி போயிடும்.
அந்த எடுத்து உடச்சி
ஓ சரி சரி.
அதனால் நீங்கி போயிடும், ஒன்றும் தப்பு இல்லை.
இங்கே வெறும் திண்ணூறு மட்டும் தான் கொடுப்பாங்கய்யா?
திருநீர் தாங்க.
திண்ணூறு மட்டும்தாங்க.
ஆனால் திருநீர் வாங்கி உடம்புல பூசிக்கணும்.
பாருங்க, இதா வந்து இங்கே
ஆ
எலுமிச்சம்பழம்.
கையில் இருக்கக்குள்ள எப்படி இருந்தது. இவர் சன்னதிக்கு வந்து இதெல்லாம் இப்போ எனக்கு மறைஞ்சிக்கிட்டு இருக்குது.
சரிங்கம்மா. ஆ ஓ சரி சரிங்க.
ம்.
இந்த எலுமிச்சங்காய் அறுத்து கொடுப்பாங்க.
சௌரி ஆகி போயிடும். ஆனால் இங்கே வந்து நீர் போட்டுக்கிட்டால்
ஆ
அறுத்து நீர் போட்டு கொடுத்தாங்க, அது உள்ள சாப்பிடலாம்.
இதுக்குன்னு வேறு பக்கம் வைத்தியம் பார்க்கக்கூடாதுங்க.
ஓ ஓ சரி சரிங்க.
ம், அதை சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஆனால் இதுக்குன்னு சொல்லி தான் வைத்தியம் பார்க்கக்கூடாது. சர்க்கரை, பெருசரு, காய்ச்சல், தலைவலி எதாக இருந்தாலும் ஊசி போட்டுக்கலாம்.
ஆ
அண்டுகடி, தேம்புல் இந்த மாதிரி.
கலச்சக்கரை எதில் வச்சு உடைக்க தாம்பாளம் வேணும்.
அப்புறம் இந்த காற்று கோணம் இருக்கிறவங்களாம் வந்துக்கிட்டு நாளுக்கு நாளுக்கு போய்கிட்டு இந்த எலுமிச்சாங்காய் வச்சு எடுத்துகிட்டு போய் தேய்ச்சிக்கிட்டு
உடச்சி வைங்க ஐயா, தாம்பாளம் அப்படியே உடச்சி வச்சுக்கிறது.
ஆ
அது சாமியை நினச்சி அந்த காயை உடம்புல தேய்ச்சிக்கிட்டு அங்கேருந்தே கும்பிட்டா
அதானே ஏன் நீ அப்படி
ஆ
தொலை தூரமாக இருக்கிறவங்க ஏதோ மாயத்தில் இருக்கா,
அப்படியே உடச்சி வச்சு கொடுக்குறாயா?
அந்த கவர்லேயே அவுத்து கவர்லேயே கொட்டி வை.
பதினஞ்சுக்கு ஒருக்கா அது மாதிரி வரலாம்.
ஆ
ஒரு ரெண்டு மூணு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வந்துட்டு
பெரிய கவர்லேயும் கொட்டி வை. ரெண்டையும் அவுத்து பெரிய கவர்லேயும் கொட்டி வச்சு
ஆ
ரொம்ப ராங்கில் இருக்கிறவங்க எலுமிச்சாங்காயை வச்சு எடுத்துகிட்டு போய் இங்கே வந்து நீராக நினச்சி பூச்சிக்கிறீங்க.
அப்புறம் பழந்தாங்கெல்லாம்
ஆ
அங்கே வந்து எலுமிச்சாங்காய் அந்த நீருக்கு போகிறது தான் சாமியை நினச்சி தேய்ச்சி உடம்புல கும்பிடு வேண்டியது.
ம்
அந்த தண்ணி ஊற்றிட்டு அங்கேருந்து கும்பிட்டா போதும்.
சரிங்க.
நீங்கள் நினச்ச காரியம் பூர்த்தி ஆகணும்னா அவர் மனப்படமாக நம்பி வரணும். இந்தா அவங்க பாரு, அரிசி ஒரு சிப்பம் கொண்டாந்து போட்டு சாமி கும்பிட்டு பழம் படைச்சிட்டு போகிறதுக்கு வந்தாங்க.
சரி சரி சரிங்க.
நாங்கள் தான் நீர் தொடக்கூடாது அஞ்சு நாளைக்கு. ஆனால் நீங்கள் நீரை தொடலாம், எலுமிச்சாங்காய் வச்சு எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ ஏங்க நீர் தொடக்கூடாதுங்க?
குழந்தை பிறந்துக்குது, அதனால் அஞ்சு நாளைக்கு கோயில் திறக்க மாட்டோம்.
ஓ அதனால் ஓ சரி சரி சரிங்க சரி சரி சரிங்க சரிங்க.
புண்ணியாச்சனம் பண்ணால் தான் பெரிய காரியம். ஆனால் நீர் வருஷத்தில் ஒரு நாள் எடுத்துகிட்டு போகலாங்க.
நீரெல்லாம் யாரும் வீட்டுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
அந்த தை பூசத்தன்னைக்கு மட்டும். அதே விடிஞ்சா அந்த நீர் கொண்டு போகக்கூடாது.
அன்னைக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறது தான் அந்த ஒரு நாளில் மட்டும் நீர் எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஆமாம், நீர் ஒன்று மட்டும் வருஷம் பூரா வெளியில் போகாது.
ஓ சரி சரி. இங்கே வந்து திருநூறு இட்டுக்கிட்டு ஒன்றா போகலாம்.
எலுமிச்சாங்காய் வச்சு திருநீர் இட்டுக்கலாம். அது இது என்ன உடம்புல என்ன இருக்குதோ அது மாதிரிலாம் அந்த அம்மா சொல்லுது, அப்படி போட்டு பூச்சிக்கலாம், வாயில் போட்டு சப்பிக்கலாம்.
சரிங்க.
மிச்சம் மீதி இருந்தால் அதான் இங்கெல்லாம் அப்படி வச்சுட்டு போயிடணும்.
இங்கேயே இப்போ வச்சுட்டு போயிடுவாங்க. ஆ ஓ சரி சரிங்க.
ஆமாம், நீரை கொண்டுட்டு போகக்கூடாது. எலுமிச்சம்பழம், தீர்த்தம் இதெல்லாம் கொண்டுட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ ஓ சரிங்க.
ஆனால் நீங்கள் நம்பி ஒரு மனம் விட்டு கும்பிட்டா உங்கள் மனசில் நினைக்கிற காரியம் எதாக இருந்தாலும் பூர்த்தி ஆனால் நினச்ச காரியம் நடக்கும். அந்த அளவுக்கு மனசில் எண்ணி பொறுமையாக நாம் நம்பிக்கையாக வரணும்.
இங்கே வந்து முருகன் தான் இருக்காருங்க.
பழனியாண்டவர் தான், முருகன் தான், சிலை தான்.
பழனியாண்டவர் தான். இது என்ன ஊருங்க அது?
வட்ராம்பாளையம் பழனியாண்டவர் கோயில் காடு.
ஓ சரிங்கம்மா.
எட்டு நாள் ஆகுது ஒரு கண்ணுக்குட்டி தான் அந்த அம்மா போகுது. அந்த கண்ணுக்குட்டி தான் போட்டு அது கட்டுவிரி ரத்த ஜோடு இருக்கும்.
ம்.
அது உள்ளே ஜோடு சின்னதா அது கடிச்சு போச்சுன்னா மேலே முதுகில் ஒரு வெள்ளை வெள்ளையாக இருபத்தஞ்சி இருபத்தி நாலு கட்டு இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அது ஒரு கட்டுக்கு ஒரு தாரம் விஷம் ஏறும்.
ஆ.
அந்த பூவும் கண்ணுக்குட்டியை நாலு கால் பாய்ச்சலாக தூக்கியாந்து போட்டு காதை பிடிச்சிக்கலன்னா தலையாட்டும்.
ஆ. ஆ. ம்.
தலையாட்டாத போனால் நீர் போடணும்.
ம்.
திருப்பி தலையை ஆட்டினா போடாத இருக்கணும். திருப்பி தலையாட்டாத கிடந்தால் போடணும்.
ஓ.
விடிய காலம் மூன்றரை மணி வரைக்கும் நீர் போட்டோம்.
சரியா போச்சுங்க.
அப்புறம் தான் அது எந்திரிச்சு அம்மா கூட போய் பால் குடித்து விடிஞ்சு பால் பீசணும். அந்த கண்ணுக்குட்டி அந்தாண்டுக்கு சாமிக்கே விட்டுட்டாங்க.
சரி. ஓ சரி சரிங்க.
அதே மாதிரி பெரிய மாட்டை விஷந்தீன்றனா இந்த காதெல்லாம் புடைச்சிக்கும், இந்த தாடையெல்லாம் வீங்கி போயிடும்.
ஆ. ம்.
மேலெல்லாம் புருடு புருடாக எந்திரிச்சு போயிடும்.
சரிங்க.
முதல்ல மாடு கீழே சாயாமல் நடந்து கோயிலுக்கு மட்டும் கொண்டு வந்துட்டாங்கன்னா நீர் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் இங்கேயே ஒரு பக்கம் கட்டி மறுபடியும் ஒரு கொஞ்ச நேரம் திரும்பிச்சு நீர் போட்டோமா அந்த புருடு மாதிரி இருக்கிறது அந்த காது வீக்கம் எல்லாம் குறைஞ்சி மாடு நல்லா இருந்ததுக்கப்புறம் தான் பிடிச்சிட்டு போவாங்க.
ஆ. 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 ஓ சரி சரி.
ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் அதெல்லாம் குறைஞ்சிக்கும்.
குறைஞ்சிரும், சரியாக போயிடும்.
அவளுக்கு தான் அந்த மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பிடிச்சிட்டு போயிடலாம்.
ஓ சரி.
விஷக்கடிங்கிறது இந்த கோயிலில் நீங்கிறது மட்டும்தான் ஐதீகம்.
ஓ சரி.
ஆனால் ஒரு காற்று கோணம் மாதிரி அது நாலு படையாக இருந்தால் அவங்கள மனசுக்குள்ளே வந்துக்கிட்டு போயிட்டு இருந்தால் அதே விளைவிக்கும்.
ஓ சரிங்க.
ஏதோ ஒன்று உங்களுக்கு நினச்ச காரியம் நடக்கணும்னா மனசில் சொல்லாமல் அவர்கிட்ட சொல்லி வணங்கி கும்பிட்டுக்கிட்டு வந்துட்டு போய் அது உங்களுக்கு கும்பிடுறது நடந்தால் நடந்த பின்னால் நீ என்ன நினைக்கிறியோ அந்த கடனை அவருக்கு செலுத்திவிட்டு போகணும்.
சரிங்க. ஓ சரிங்க.
அதுதான் அதனுடைய ஐதீகம்.
சரிங்க.
நம்பணுங்க, இதை பொறுத்த வரைக்கும் நம்பணும். ஆனால் இரு மனுஷா குழம்பிக்கிட்டு என்னடா அங்கே போகணும் கோயிலுக்கு போகணும் அதிகமாகுதே இருந்ததோடு நம்மளுக்கு அதிகமாகி போச்சுன்னு நினைக்கக்கூடாது.
சரிங்க.
ஒரு ரெண்டு மூணு வாரம் வர வர அதிகமாக கூட அதுக்கு பிச்சுக்கிறது அது தூக்கி விடணும் அப்படியே. இங்கெல்லாம் வந்தால் பத்தியம்லாம் கிடையாது, எதை வேணாலும் சாப்பிட்லாம்.
சரிங்க. ஆ.
கொந்தரை பண்டங்க வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அது அப்போ உடம்புல அரிக்கும். அதை அரித்து மறுபடியும் நல்லா உடம்புல பூரியமாக குணமாகிடுச்சு, ஆயில் பூரா வராது.
ஓ சரிங்க.
பல லட்சக்கணக்கில் செலவு பண்ணிவிட்டாலும் கடைசியாக இங்கே வந்துட்டா இதுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கு மருந்தா ஊச்சா சொல்லி போடக்கூடாது.
ம். ஆ.
காய்ச்சல் தலைவலி சக்கரை பிரச்சனை எதாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இங்கே என்ன நல்லாகுதுன்னு வாரியா வைத்தியம் பண்ணாத இருந்தால் போதும்.
ஓ சரி சரிங்க.
அந்த நம்பிக்கையோடு வரணும். தடத்தை காமிப்பாங்க, வந்துடலாம்.
ஒற்றாமலை பழனியாண்டவர் கோயில், செட்டிப்பட்டியிலேருந்து.
பழனியாண்டவர் கோயில். ஆமாம்,
போர்டு அங்கங்கே போர்டு வச்சுருக்குறாங்க.
நாங்கள் வாய்க்காக்கரமான திரும்பும்போது ஒன்று இருக்குங்க, அது இந்த நேரம் ஒன்று இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ அங்கே இருக்கு.
எல்லா இடத்துலையுமே இருக்குது.
ஆனால் வெள்ளிக்கிழமை சோமார கிழமை தான் கோயிலில் இருப்போம்.
ஓ சரிங்க.
வெள்ளிக்கிழமை நாளில் கம்பல்சரி இருப்பாங்க. சோமார கிழமை
சோமார கிழமையும் இருப்போங்க. ரெண்டு நாளுமே கோயில் இருக்கும். மற்றபடியாகவும் எங்கேயும் தூர போகிறதுக்கு இல்லை.
ம்.
கூப்பிடுற அளவுக்கு தூரத்தில் தான் காட்டில் கரையில் தண்ணி கட்டிக்கிட்டு காட்டில் இருப்பேன்.
வேறு அரிசி எடுத்து தூக்கிட்டு வர முடியலன்னு அங்கே கடையிலேருந்தே கொண்டாந்து நாங்கள் கொண்டாந்து.
வாசா வண்டி தலைகள் தான் கட்டினாலும் சரி,
சாமியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இல்லைங்க சாமி, அப்போ நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது நல்லாகும்.
அவசரமாக வண்டி விட்டுட்டு போயிருப்பாங்க அப்படின்ட்டு எத்தனை நாளாக இருந்தாலும் கிடக்கும்.
ஓ சரி சரிங்க. என்னென்ன மாதிரி இதுக்கெல்லாம் நல்லா வாங்க ஐயா?
இந்தடி இந்த
ஆ
கேட்டு தெரிஞ்சு அதை வாங்கிக்கலாம்.
வெள்ளைப்படுறது அதை
ஆ வெள்ளை வெள்ளையாக தோலில் வர்றது.
பேசுறதுக்கெல்லாம் எந்த நம்மளால முடியாது.
அதெல்லாம் நல்லா போயிடும்.
இந்த போன் வந்து வேட்டி அப்பெல்லாம் இந்த பெரிய பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்
அதெல்லாம் நல்லா போயிடும். தான் குறையும். இந்த வண்டுகடி, இந்த தேம்புலுக்குது, அதெல்லாம் நல்லா போயிடும்.
இதெல்லாம் எப்படி இருந்தது?
அது எங்கே
யூடியூப் சேனல்ல போடுவாங்க.
அவருக்கு நீரே தான் நாங்கள் போடுறது, வேறு எதுவுமே இல்லை.
ம் இதுதான் மருந்து, இந்த நீர் தான் மருந்து.
ம் நாங்கள் மாத்திரை மருந்து நான் திங்க கிடையாது.
ஓ சரி ஐயா.
எத்தனை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அந்த
சரிங்கக்கா.
அதெல்லாம் முன்னிட்டு வாங்கியிருந்தா கூட எஞ்சிடணும்.
செட்டிப்பட்டி ஆஸ்பத்திரி அதுக்கு முந்தெல்லாம் போய் ஆஸ்பத்திரி போய் பார்க்க பார்க்க நிறையா வந்துருச்சு. அந்த மாத்திரை மருந்து சாப்பிட்டு அப்புறம் இங்கே வந்த பிற்பாடு தான் இந்த முருகனை கும்பிட்டு ஒரு வாரத்துக்கு வந்தால் ரெண்டாவது வாரத்துக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு.
சரிங்கக்கா. ஆ ம் ம்
அப்புறம்
ம்
சுத்தெல்லாம் கணக்கு இல்லைங்க.
மாத்திரை வந்து இந்த எலுமிச்சம்பழம் நீர் போட போட
அதெல்லாம் சுத்தணும்னால
ம்
எல்லாம் குறைஞ்சிக்கிச்சு
நீங்கள் வந்து கோயிலில் நீர்
எதுக்கு எச்சா
குறைஞ்சிச்சு.
குறைஞ்சிக்கிச்சு.
போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு சுற்று வந்து மறுபடியும் போனால் ஒருத்தர் போகிறாங்கன்னா அந்த
வந்துச்சுன்னா நம்மளை நம்பி வருவாங்களா, இல்லை அங்கே போய் உண்டில் இருக்குதுன்னு
நான் ஒரு
நீர் போட்டு
வர இருப்பாங்களான்னு பார்க்குறது.
வருஷமாக இங்கே வந்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்கிறேன்.
இல்லை விநாயகர் கோயில் கும்பிட்றீங்க, மறுபடியும் சுற்றி வந்து இந்த நீர் போட்டுக்கிறீங்க,
நாங்களும் பயந்து போயிட்டோம். அப்படி இருந்துச்சு பாவம்.
இப்போல்லாம் குறைஞ்சிருச்சுக்கா.
மறுபடியும் இங்கே கும்பிட்டு நீர் போட்டு போகலாம்.
இப்போல்லாம் குறைஞ்சிருச்சு.
நீங்கள் என்ன ஊருங்கக்கா?
சுற்றுறதுலாம் சுற்று கணக்கு,
நாங்கள் நங்கவள்ளி
நாங்கள்
பூ
வனவாசி நங்கவள்ளி
நங்கவள்ளியிலேருந்து இங்கே வரீங்க, வனவாசி.
பூ பொட்டலம் கட்டி பார்க்கறது, கடன் பார்க்கறது,
ஓ
எல்லாம் வந்தோம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அந்த கோயிலில் இடமே கிடையாது.
என்னமோ இந்த முருகன் நம்பி நாங்கள் வந்தோம். எங்களை எதுவும் கைவிடாத நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கிறாரு.
சொத்த கடன் பார்க்கறதா, பூ பொட்டலம் கட்டி
சரிக்கா.
அவ்வளோதான். அவரை நம்பி வந்துருக்கிறோம்.
பார்க்கறதா, அவங்க நீங்கள் நம்பி
எங்கள் நோய் கொஞ்சம் நல்லாயிட்டு மாத்திரை மாத்திரை
சரி.
கும்பிட்றது, நீர் வாங்கி
சாப்பிட்றதில்ல.
ஓ
பூச்சிக்கிறது, வர்றது போகிறது நம்பி.
இதே தான்
வா, நீங்கள் இந்த ஊருங்களா?
அஞ்சு வருஷமா வந்துருக்கோம்.
எல்லாம். இதே ஒரு
சாமி
நான் கோயில் வீட்டுக்காரர் தான்.
தாயை இந்த கோயில்காரர் தான்.
கோயிலுக்காராயா?
ஆ.
சரி ஐயா.
நீ என்ன ஊருமா?
நாங்களும் நங்கவள்ளி தான்.
நங்கவள்ளியா?
ம்,
சரி.
நங்கவள்ளியிலேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு மேலே பிப்படுக்கிறதே தான்.
ஆஹ.
எனக்கு அவளுக்கா தடுப்பு எந்திரிக்காது. இருந்தாலும் இங்கே சொன்னாங்க இங்கே போங்கன்னு, இங்கே எடப்பாடியில் கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
சரி
அப்புறம் அதை கேட்டு இங்கே தடங்க வந்து நாங்களே பூந்து வந்தது தான்.
சரி சரி சரிம்மா.
அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம். வந்துடுவோம், மாதம் ரெண்டு தரம் வருவோங்க.
சரி.
ரொம்ப நல்லா இருக்குது.
இல்லை, நல்லா இருக்குது அப்படிங்கும்போது வர வேண்டியதுதான்.
நல்லா இருந்தாலும் நம்பணும். நம்பி வந்தால் தான்.
நம்மனாதாம்மா வர முடியும், நம்மளனா வர முடியாதும்மா சாமி.
அடாடா இது.
உடம்பெல்லாம் எண்ணெய் போட்டுக்கிட்டு பூச்சிக்கிட்டு காவலுக்கு இருந்தீங்கன்னா நல்லா போச்சு. அப்புறம் திருநீர் மாதிரி தோலாக கொட்டும்.
ம்.
என்ன அப்படி வெள்ளிக்கிழமைனாலும் ஒரு ரெண்டு மணி நேரம் உக்காந்துக்கிட்டு அந்த உடம்புல எப்படிலாம் இருக்கிறவங்க வராங்கன்னு உங்கள் மனுஷ படையாக பார்த்துக்கலாம்.
இங்கே உள்ள அந்த திருநீர் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த இடத்துல மட்டும் வந்து த நம்ம திண்ணூறு இட்டுக்கிட்டு எங்கே கை கால் வலி எதுவாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல வந்து திண்ணூறு இட்டுக்கிட்டு திண்ணூறு வந்து வீட்டுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டுலாம் போகக்கூடாது.
வந்தால் ஒரு வாரம் ரெண்டு வாரம் வந்தால் அதை முடிச்ச வாரத்துக்கெல்லாம் தடை பண்ணுறது. ஏதோ தடுங்கள் ஆகும். மீண்டும் மீண்டும் அது வருவாங்களா வரமாட்டாங்களா தடையாக இருக்கும். ஆனால் அங்கே இருக்கிறவங்க அதை ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா வரமாட்டாங்க. அதை முடிஞ்சா அதையும் மீறி வந்தால் தான் இந்த
அந்த திண்ணூறு வந்து இங்கே தான் வந்து கையில் வாங்கின திண்ணூறு போகும், மீதி திண்ணூறு இங்கே தான் வச்சுட்டு போகணும்.
எல்லா இடமும் அந்த மாதிரி தான் இருக்கும், வரமாட்டாங்க.
அது மட்டும் இல்லை, வருடத்துக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே
அந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது.
அதுக்கெல்லாம் இவங்க என்ன பண்ண தெரியுமா, இவங்க திறமையாக சமாளிக்கணும்.
நடக்கக்கூடிய விசேஷத்தப்ப மட்டும் அந்த ஒரு நாள் மட்டும் இந்த கோவிலில் இருக்கிற திருநீரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம்.
இங்கே வந்து அந்த காயை வச்சு எடுத்துகிட்டு போய் தீர்த்தம் வாங்கிட்டு போய்
அடுத்த நாள் மறுநாள் வந்தால் கூட அந்த திருநீரை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது மட்டும் இல்லை, இங்கே வந்து எலுமிச்சம்பழம் மட்டும்தான் வச்சு வீட்டுக்கு வந்து நம்ம கொண்டு போக முடியும்.
ஆனால் செய்ய முடியாது.
இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில்.
காடு சம்பைக்கும் விளைய மாட்டேங்குது. உரகட்ட உரகட்ட
ஆனால் நீங்கள் என்ன ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
எடப்பாடி,
நாங்கள் எடப்பாடி.
எடப்பாடிங்களாண்ணா?
எடப்பாடி கவுண்டம்.
பத்து மாசமா பத்து மாசம் ஆனாதான் கருப்பு திங்க
ஓ சரி சரிண்ணா. என்ன மாதிரி இதுக்காக
ஆ
முடியும்.
வந்திருக்கீங்க?
அண்ணன் கருப்பு திங்க
என்ன மாதிரி வேண்டுதலுக்கு?
பாம்பு பத்து மாதத்துல வரும், பாம்பு
உடம்பெல்லாம் பிச்சுக்குது, அதுக்கு
ஓ சரிண்ணா.
இல்லாத கரும்பு பத்து மாதத்துல வராது.
பார்க்கறதுக்கு வந்தோம்.
ஓ ஓ
சரி, எங்கள் முருகன் தானே
அதுக்கெல்லாம் என்ன வேப்ப மோட்டை புண்ணாக்கு, கொட்டமுத்து புண்ணாக்கு,
ஆ ஆ
வட்ராம்பாளையம் அப்படின்னு சொல்லி
உரம்.
எத்தனை எத்தனை செடி வச்சுக்கிறான்?
சொன்னாங்க.
சரிண்ணா.
சரி, ரெண்டு வாரமாக வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதனால கேட்டு வந்தோம் நாங்கள்.
ரெண்டு வாரமாக வந்துட்டுருக்குறீங்க.
அதுவா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா.
சோ உரிக்கி ஒரு
இந்த உடம்பு கை கால் பிச்சுக்கிறதுக்காக.
ஆ ஆமாம் ஆமாம்.
மாசத்துக்கு ஒருக்கா சோ உரிக்கணும்.
ஓ சரி சரிண்ணா.
ரெண்டு ரெண்டு சோ.
வேறவங்க சொல்லி வந்தீங்களா?
ஆ
வேறவங்க சொல்லி தான்.
ஓ ஓ சரி சரி சரி.
வேறவங்க சொல்லி வந்தோம்.
தடம் தெரியாது, தொலைவிக்கிட்டே போயிட்டு அப்புறம் இங்கே வந்தோம்.
நாங்களும் ரொம்ப நாளாக தடம் தெரியாது. போன வாரம் எல்லாம் தொலைவிட்டு கடைசியாக இங்கே
ஆ
வளர்த்துங்க. அதெல்லாம் ஒரு பத்து மாதம்
வந்து சேர்ந்தோம்.
ஓ
வளர வரைக்கும் வளர்க்கலாம்.
இந்த வாரம் நெ நெட்டை வந்து.
ஓ சரிங்க.
என்ன சாப்பாட்டுக்கே போகல.
ஒரு அழகான ஒரு கிராமத்துக்குள்ளே தான் அந்த முருகன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. விநாயகர், அப்புறம் நான் ஒரு அற்புதமான ஒரு கிராமத்துக்கு நடுவில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. திருநீரை வந்து இங்கே வந்து மட்டும்தான் இட்டுக்க முடியுமே ஒழியில இந்த திருநீரை வந்து நம்ம வீடுகளுக்கு எடுத்துக்கிட்டுலாம் போக முடியாது, எடுத்துக்கிட்டும் போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான திருத்தலம் வந்து பவானி போகிற வழியில் இருக்குது.
ரேடியோ அவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா பொருள் கொடுக்கும். ஆனால் அவங்க அந்தாண்ட எட்டு மணி ஆகும் ஜாமி புத்தகம் சாப்பாடு போடுற மணி ஆகி போயிடும் சாப்பாடு. ஆனால்